வணக்கம் friends, welcome to my channel. இன்று 23.7.2025 புதன்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இந்த தொட்ட காரியங்கள் நல்லபடியாக தொடங்குவதுடன் பல நாளாக இருந்த மனக்குறை ஒன்றும் உங்கள் நெருங்கிய நண்பர்களாலோ உறவினர்களாலோ தீர்க்கப்படுவதால் இது ஒரு நிறைவான நாள் என்று சொல்லிவிடலாம். மேலும் படிக்கும் வயதில் உள்ள மேசராசி மாணவர்களுக்கு நல்ல செய்தி வரும் நாளாகவும் இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, பல நாள் ஆசை ஒன்றை நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படும். நீங்களே எதிர்பாராத வண்ணம் பல நன்மைகள் நடப்பதோடு ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாளாகவும் இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று தொட்ட காரியங்கள் நல்லபடியாக துலங்கும் நாளாக இருக்கும். பல நாளாக இருந்த உடல் நல பிரச்சனைகளும் நீங்க பெறுவதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். மேலும் பிரயாணங்களாலும் ஆதாயம் ஏற்படுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, ஒரு வித குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாக இருக்கும். முக்கிய முடிவு எடுக்க முடியாமல் தடுமாற்றம் ஏற்படுவதோடு வந்துவிட்ட பிரச்சனையை சமாளிப்பதிலே சென்று விடுவதால் ஒருவித மனப்போராட்டம் இருந்து கொண்டே இருக்கும். இருப்பினும் தன்னம்பிக்கையோடு செயல்பட்டீர்கள் என்றால் இன்று வெற்றி கிடைக்காவிட்டாலும் வரும் நாட்களில் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தி வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். பல நாளாக தொழிலில் இருந்த பிரச்சனையும் உங்களுக்கு வேண்டியவர்கள் மூலம் தீர்க்கப்படும் நாளாக இருக்கும். இன்று நடக்கும் சம்பவம் யாவும் மன மகிழ்ச்சியும் மன நிறைவும் தருவதாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, எந்த ஒரு வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் மிகப்பெரிய லாபத்தை சந்திப்பீர்கள். பல நாளாக மனதில் இருந்த ஒரு பெரும் குறையும் உங்கள் நெருங்கிய நண்பர்களாலோ உறவினர்களாலோ தீர்க்கப்படுவதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று பொருளாதாரத்திலும் நல்ல வளர்ச்சியை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று காலையில் எதிர்பாராத இடத்திலிருந்து சில எதிர்ப்புகள் வரவே செய்யும். நீங்கள் சற்று தடுமாறிதான் போவீர்கள். இருப்பினும் உங்கள் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் மதியத்திற்கு பிறகு வந்துவிட்ட பிரச்சனையை தீர்த்து விடுவதால் மதியத்திற்கு பிறகு அனைத்திலும் வெற்றியடையும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று வேலைப்பளு சற்று அதிகமாகவே இருக்கும். நாள் முழுவதுமே அதிக உழைப்பு போடுவதோடு உங்களால் ஆன உதவிகளை மற்றவர்களுக்கு செய்து மனநிறைவு அடையும் நாளாக இருக்கும். நீங்கள் போட்ட உழைப்பிற்கு இன்று பலன் கிடைக்காவிட்டாலும் வரும் நாட்களில் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பதாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இது ஒரு அதிர்ஷ்டமான நாள் என்றே சொல்லிவிடலாம். வீட்டிலும் சரி, வெளி வட்டாரத்திலும் உங்களுக்கென்று தனி மதிப்பு மரியாதை ஏற்படும் நாளாக இருக்கும். பல நாளாக எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தியும் வீடு தேடி வருவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறக்கூடுவதால் எந்த ஒரு வேலையை செய்வதற்கு முன்பும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுவது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று மற்றவர்கள் பேச்சின்படி நடக்காமல் உங்கள் மனம் போலவே செயல்பட்டால் ஓரளவு நன்மை பெறலாம். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று வெற்றி திருமகள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். பல நாளாக முடிக்க முடியாமல் இருந்த வேலைகளை இன்று நல்லபடியாக முடித்து காட்டுவீர்கள். இன்று குடும்பத்தாரும் மதித்து நடப்பதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எடுக்கும் புது முயற்சிக்கு நல்ல வரவேற்பும் லாபமும் ஏற்படும் நாளாக இருக்கும். இன்று எந்த ஒரு வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று புதன் கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.